அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த ஆஞ்சநேயர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், ஆஞ்சநேயர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். கொற்றவன் ராமனுக்கு தூதனே, கோரிடும் வரம் தரும் அனுமந்தநாதனே. கொற்றவன் ராமனுக்கு தூதனே, கோரிடும் வரம் தரும் அனுமந்தநாதனே. பற்றுடன் எமை காக்கும் வாயு குமாரா, பாசத்தினை பொழியும் வானர வீரா. பற்றுடன் எமை காக்கும் வாயு குமாரா, பாசத்தினை பொழியும் வானர வீரா. கொற்றவன் ராமனுக்கு தூதனே, கோரிடும் வரம் தரும் அனுமந்தநாதனே. வெற்றிலை மாலைதனை போட்டிடுவோம், உனக்கு வெண்ணெய் காப்புதனை சூட்டிடுவோம். வெற்றிலை மாலைதனை போட்டிடுவோம், உனக்கு வெண்ணெய் காப்புதனை சூட்டிடுவோம். வெற்றியை உன்னிடத்தில் கேட்டிடுவோம், வெற்றியை உன்னிடத்தில் கேட்டிடுவோம். வேற்றுமையை வெளியில் ஓட்டிடுவோம், வேற்றுமையை வெளியில் ஓட்டிடுவோம். கொற்றவன் ராமனுக்கு தூதனே, கோரிடும் வரம் தரும் அனுமந்தநாதனே. சுற்றி வருவோம் உன் ஆலயத்தை, சுந்தராணி குவிப்பாய் திரவியத்தை. சுற்றி வருவோம் உன் ஆலயத்தை, சுந்தராணி குவிப்பாய் திரவியத்தை. அற்றிடச் செய்தாய் சீதையின் பயத்தை, அற்றிடச் செய்தாய் சீதையின் பயத்தை. அறத்தால் இயக்குவாய் நீ குவளையத்தை, அறத்தால் இயக்குவாய் நீ குவளையத்தை. கொற்றவன் ராமனுக்கு தூதனே, கோரிடும் வரம் தரும் அனுமந்தநாதனே. பற்றுடன் எமை காக்கும் வானர வீரா, பாசத்தினை பொழியும் வாயு குமாரா. கொற்றவன் ராமனுக்கு தூதனே, கோரிடும் வரம் தரும் அனுமந்தநாதனே. நாங்கள் கோரிடும் வரம் தரும் அனுமந்தநாதனே. நன்றி, வணக்கம்.